நாற்பது ஆண்டு காலங்களுக்கு மேலாக சாதாரண மலசல கூட வசதி இல்லாமல் நரக வாழ்க்கை வாழ்ந்த நான்கு கால்களில் நடக்கும் அண்ணாவின் ஒரு பகுதி வாழ்க்கையே இது. நேற்று கேள்விக்குறியான வாழ்க்கை, இன்று வாழலாம் என்ற மனநிலையில் உள்ள வாழ்க்கை, நாளை உங்கள் கைகளில்.
நல்லபடியாக இந்த டாய்லெட் வசதி கிடைச்சதே பெரிய ஒரு பாக்கியமான சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஏன்னா இத்தனை வருஷம் வரைக்கும்னா இப்ப நீங்க இப்படி இருந்தீங்க, உங்களை இது வரைக்கும் யாருமே கணக்குல எடுக்கல, கண்டுகொள்ளல.
ஓ ஒத்தரும் பார்க்கல.
அது அண்ணாவுக்கு ஏத்த மாதிரி இந்த வீடு கட்டினது கூட அண்ணா தான்.
ஓ
இந்த கம்பு நாட்டி எல்லாமே வந்து செய்தது அண்ணா, தனியே ஒரு ஆளா தான் அவர் செய்தது. என்ன பா குத்தி போட்டு
ஓ அந்த அப்பி அடிக்குது.
இந்த ஓடுவாங்க இந்த மூன்று ரூபா சைக்கிள்.
ஓ ஓ
அந்த சைக்கிள் நாங்க உங்களுக்கு வரும்போது கொண்டு வரதான் இருந்து நாங்க நிறைய இடத்த தேடி திரிஞ்சு சைக்கிள் கிடைக்கல.
ஓ ஓ
எங்க வாங்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா?
அது இப்போ வாங்குறாங்க கொஞ்சம் கைத்தம்.
ஆ
ஆ எந்த
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப்எல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்க கொண்டு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் களுவன்கேணி அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். களுவன்கேணி அப்படின்னு சொன்னாலே இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எங்க வந்திருக்கோம் என்று. அந்த அண்ணாவுக்குரிய மலசில கூடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கான வேலைகள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தருணம் நாங்கள் வந்தது அந்த அண்ணாவிற்கோ அந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கோ அவங்களுக்கு ஒருவருக்குமே தெரியாது. தெரியாம தான் நாங்கள் வந்த நாங்கள் என்ன சொன்னால் அட்வான்ஸாக நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் பணம் வந்து கொடுத்துருந்தோம் அந்த மனசில கூடத்தை வந்து கட்டுறதுக்காக வேண்டி. எல்லாமே வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போயிருந்தோம். இடத்தை எல்லாம் வந்து செட் பண்ணி இப்போ வந்து வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. நம்முடைய உறவுகளுக்கு காட்டத்தானே வேணும். அதற்காமே கண்டிப்பாக நிறைய உறவுகளோட வாழ்க்கை வந்து நம்முடைய மக்கள் நாயகன் உறவுகளூடாக மாறிக்கொண்டிருக்குது. அந்த வகையில இந்த அண்ணாவுடைய வாழ்க்கையும் ஒரு வீடியோவில் மாறிவிட்டது. இந்த அண்ணா வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த மலம் கழிக்கிறதுக்காக வேண்டி இந்த காடு, இந்த இதெல்லாம் வந்து காட்டு பிரதேசம், அந்த பக்கமாக எல்லாம் காடு இருக்குது. இந்த காடுகளை தாண்டி இந்த வீதியை தாண்டி அந்த பக்கமாக ஆறு இருக்குது. அந்த ஆறெல்லாம் தாண்டி தான் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை வந்து அண்ணா வந்து மலசெல்லாம் கழிக்கிறதுக்காக போறவங்க. அது எல்லாமே வந்து அந்த வீடியோ ஆட் பண்ணியிருந்தேன். பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் ஆட் பண்ணிக்கொள்றேன், பார்த்துக்கொள்ளுங்க. அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை பாருங்க. இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த அண்ணா வந்து இப்படியே தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். உண்மையிலே பாருங்க, இந்த ஒரு கிழமைக்குள்ள வந்து நம்ம இந்த யூடியூப் சேனல் ஊடாக வீடியோ எடுத்து போட்டால இவ்வளோ ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குண்டு. அந்த வகையில இந்த உதவியை யார் செய்து கொண்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தருணி என்கின்ற அக்கா வந்து தான் இந்த மலசல கூடம் கட்டுறதுக்காக வேண்டி முன் வந்து இந்த உதவியை செய்து கொண்டிருக்காங்க. சரி, நம்ம எல்லாமே வந்து அதை உள்ள போயிட்டு பேசலாம். அதுக்கு முன்னாடி முக்கியமாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இந்த அண்ணாவிற்கு ஒரு சைக்கிள் எடுத்து கொடுக்கணும். அதாவது அந்த மூன்று ரோத சைக்கிள் கையால வந்து சுத்தி ஓடக்கூடிய மாதிரி சைக்கிள் வந்து எடுத்து கொடுக்கணும். இந்த இடப்பட்ட ஃபுல்லா எல்லா இடமும் நாங்கள் விசாரிச்சிட்டோம், எங்கேயுமே சைக்கிள் இல்லை. அதாவது அம்பாறை, அக்கரைப்பற்று, ஏறாவூர், காத்தான்குடி, மட்டக்களப்பு இப்படி எல்லா இடமும் விசாரிச்சுட்டு இப்போ வாழைச்சேனைக்கு போக போகிறோம். வாழைச்சேனை வந்து விசாரிச்சுட்டு அப்படியே போக போகிறோம். அது மட்டும் இல்லை, இதை முடிச்சுட்டு ஐயங்கணிக்கு நாங்களோட வீடியோ எடுக்க போகணும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சா அந்த சைக்கிள் எங்கே விற்காங்க, எப்படி எடுக்கலான்றது தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதை கொஞ்சம் ஏற்பாடு செய்தாங்க. பெரிய ஒத்துழைப்பாக இருக்கு எங்களுக்கு அந்த வகையில். சரி, நம்ம உள்ளே போகலாம். இது அந்த அண்ணா வீட்டை போகிறதுக்கான வழி. இப்படியே போவோம்.
சரி, நம்ம உள்ள போகலாம். அப்படியே தம்பியாக்கள் கொஞ்சம் பேர் நின்று கொண்டு இருக்காங்க. இந்த களுவங்கேணியை சேர்ந்த தம்பியாக்கள் தான். அப்ப தம்பியாக்களை நினைச்சு கொண்டா நாங்கள் அப்படியே போக போறோம். வாங்க. அப்புறம் தம்பியோட பேர் என்ன?
சந்தோஷ்.
சந்தோஷ். ஆ, சந்தோஷ் நல்ல பேர், சந்தோஷமா இருக்கணுமா? தம்பியோட பேர் என்ன?
அருண்.
அருண். தம்பியோட பேர் என்னடா?
கிறிஸ்டீவன்.
என்ன ஹெல்மெட் கழட்ட மாட்டீங்களா நீங்க?
கிறிஸ்டீவன்.
அவருக்கு அந்த ஹெல்மெட் போறதுல கொஞ்சம் விருப்பம். அப்ப நாங்க போட்டு அந்த ஹெல்மெட்டை போட்டு நீங்க பாருங்க. சரி, அப்படியே போவோம் என்ன? சரி வாங்க போவோம். அப்ப இந்த அண்ணா உங்களுக்கு தெரியுமா? இங்க இருக்கிற அண்ணாவை. அந்த அண்ணாவுக்கு உண்மையில கஷ்டம் தானா?
ஓ.
கஷ்டம் தான் என்ன? அப்ப நீங்க ஒரு கண்டு கொள்ள இல்லையாடா? ஆ, என்ன டாய்லெட் போறதுக்கு?
இல்லை, அவர் இந்தியாலாம் போறவர். ஓ ஓ.
ஆ, அப்ப நீ பாரு, பாவம் தானே அந்த அண்ணா. அப்ப நீங்க உங்களோட ஊராள் என்ன, நீங்க காசார விட்டு ஒரு டாய்லெட் ஒன்று கட்டி கொடுத்தீங்களா தானே?
எங்களோட ஒருத்தர் ஒத்துழைக்க மாட்டாங்க.
தெளிய மாட்டாங்களா?
இல்லை.
என்ன இப்படி சொல்றேன்? ஆ, சில வேலைகள் அவங்களுக்கு தெரியாம இருந்தீங்களானே?
ம்.
அப்படியா? ஆ சரி பார்ப்போம். அப்படி உள்ள போறோம். அப்படி பின்னாலே வீடியோ எடுத்துட்டு வாங்க. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். என்ன சின்ன தெரியாம திடீரென்று தானே வந்திருந்தாங்க. நாங்க வாரது கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த பகுதி சரியான மாதிரி மணல், இந்த சுடு மணலுக்குள்ள அண்ணா வந்து நடந்துக்கிறது எல்லாம் அவ்வளோ கண்டுதார். ஹலோ அண்ணா, என்ன மாதிரி இருக்கீங்கண்ணே? சுகமா இருக்கீங்களா? பாருங்க, இது அந்த அண்ணா வீடு. அந்த நின்று கொண்டு இருக்காரு. ஆ, ஓ, இதால வாரம் நாங்க.
சரியா?
வணக்கம் அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஆ, வணக்கம் வணக்கம். ஓ ஐயோ ஓ ஓ ஐயோ ஐயோ.
சுகமா இருக்கீங்க? நாங்க இன்றைக்கு வருவோம், நீங்க எதிர்பார்த்த இல்ல இல்ல எதிர்பார்க்கல.
இன்னும் எதிர்பார்க்கல இன்னும் இல்லை.
அப்ப இந்த டாய்லெட் கட்டுறாரு நாங்க.
நீங்க ஓ
சரி அண்ணா, உண்மையிலே சந்தோஷம் என்ன?
சந்தோஷம்.
ஆ ம் அப்ப வேலையெல்லாம் வந்து இடம் பெற்று கொண்டிருக்குதுண்ணே.
ஓ சந்தோஷம். ஓ
நேற்று இருந்தா நீ வேலை ஸ்டார்ட்?
ஓ நேற்று இருந்தா ம் நேற்று இருந்தா இது.
ஓ ம் இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா?
ஓ காலையில் சாப்பிடுத்தேன் கொஞ்சம்.
சாப்பிட்டாச்சு.
ஓ ஓ
ஆ, இப்போ கை சுடலையாண்ணா? உங்களுக்கு கை காய்ச்சுதுனே?
அது காய்ச்சி போயிட்டு.
அது காய்ச்சி போய் தான் பாருங்க. நல்லா சரியான வெயில் அடிக்குது, மணல் மணல் இல்லாமல் இருந்தால் அவ்வளோ சூடாக இருக்குது. சுடலையா அவன் சொல்கிறார் அண்ணா. அப்போ உங்களோட வீடியோ போட்டதுக்கு அப்புறம் என்ன நிறைய உறவுகள் ஆதரவு அளிச்சிருந்தாங்க உங்களுக்கு, நல்ல ஒரு ஆதரவு.
ஆ ஓ ஓ ஓ
சரியா? அப்ப நீங்க ஆரம்பத்துல நினைச்சிருங்களா அப்படி உங்களோட வாழ்க்கை மாறுமெண்டு?
அது தெரியும் தெரியும் வருவேன். இதை இதை வருவேன்.
வருமானம் நினைச்சீங்க?
ஓ ஓ
ஆ, அப்போ மிச்சம் சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து முன் வந்திருந்தீங்க அண்ணாவுக்கு அந்த மனசுல கூட கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி.
தன்
அப்ப அந்த வகையில தருணி அக்காவுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. தருணி அக்காவுக்கு மிச்சம் நன்றிகள் அக்கா.
ஓ
உதவி கிடைச்சதுக்கு பிறகு ஒரே இடத்த திரும்ப திரும்ப உதவி செய்யற நல்ல மில்லை தானே, ஏண்டா அவங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தை வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. அந்த வகையில இனி மேலதிகமாக அண்ணாவுக்கு உண்மையில வந்து ஒரு வீடு ஒன்று தேவை. அதை தாண்டி அண்ணாவுக்கு ஒரு சைக்கிள், அண்ணா சைக்கிள் வாங்கி தந்தா நீங்க ஓடுவீங்களா?
ஆ சைக்கிள் வாங்கியிருந்தேன். ஓ ஓ ஓ
ஓடுவீங்க. இந்த மூன்று ரூபா சைக்கிள். அந்த சைக்கிள் நாங்க உங்களுக்கு வரும்போது கொண்டு வரதான் இருந்து நாங்க நிறைய இடத்த தேடி திரிஞ்சு சைக்கிள் கிடைக்கல.
ஓ ஓ
எங்க வாங்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா?
அது இப்போ வாங்குறாங்க கொஞ்சம் கைத்தம்.
ஆ,
ஆ எல்லா இடத்தையும் தேடி பார்த்தீங்கன்னா இல்லை, கொழும்பு பக்கம் நமக்கணும்.
நீங்களும் பார்த்த நீங்க
ஆ ஒரு பார்த்தா அந்த ஜிஹெச் பார்த்தா இல்லை இல்லை.
இல்லை பாருங்க, அந்த அண்ணா சொல்லி ஜிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தவங்களாம் இல்லை.
ஓ
உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குற நீங்க அந்த சைக்கிள் எங்கே வாங்கலாம் எப்படி எடுக்கலாம்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து எனக்கு கொஞ்சம் தொடர்பு கொண்டு சொல்லுங்க, இல்லை கமெண்ட்லேயா சொல்லுங்க, நான் படித்து பார்ப்பேன். ஏண்டா அவ்வளோ குறைவுன்னாங்க. போனாங்கெல்லாம் ஃபுல்லாக சரியான மாதிரி ஓட்டம். அதாவது அக்கரைப்பத்து அம்பாறை மாவட்டம் இருந்து நம்ம மட்டக்களப்பு மாவட்டம் எல்லா இடமும் தேடியாச்சு, ஒரு இடத்தையும் இல்லை. கடைசியாக யாழ்ப்பாணத்தில் கூட இருக்கிற ஒரு சில அண்ணாங்கிட்ட கோல் எடுத்து கேட்டிருந்தேன் நாங்கள், இருந்தால் அங்கேருந்து பார்சல்லையாவது போடலாம்ன்ட்டு, அங்கேயும் இல்லை. எங்கே எடுக்கிற என்ன மாதிரி செய்யறன்ற ஒன்றுமே தெரியல. கண்டிப்பாக சொல்லுங்க அது என்னன்னா.
ஆ
அப்போ வேலையெல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டு இது சா சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிடுதேன்.
சாப்பிட்டீங்க?
ஓ
ஆ,
படிச்சியல் அது அது சாப்பிட்டேன்.
பண்ணி சாப்பிட்டு. ஆ,
ஓ
வாங்களா அப்படி அந்த இணையில இருந்த இப்போ உங்களுக்கு நின்று நின்று பழகிட்டுது.
அது பழகிட்டாரு.
அப்போ என்னன்னு சொன்னா உண்மையிலே நிறைய உறவுகள் அவ்வளோ ஒரு அனுதாபம் தெரிவிச்சு அவ்வளோ ஒரு பாசமாலாம் நிறைய பேர் பேசியிருந்தீங்க.
ஓ
அதாவது நாலு காலில் நடக்கிற அந்த அண்ணாண்டான்னு ஒரு ஒரு சிலவங்க பேசியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த அவரா பேசல, அந்த ஒரு பாசத்துல அண்ணா மனுஷன் அப்புறம் நம்ம எல்லாம் வந்து ரெண்டு காலில் நடப்போம் பாருங்க, அவர் வந்து நாலு காலில் நடக்கார், கண்டிப்பா அவருக்கு உதவி செய்யணும் தம்பி ரெண்டு அவ்வளோ ஒரு ஆதரவு.
ஓ
அது மட்டும் இல்லை, உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன், எங்களுடைய சொந்த பந்தத்துக்கு கண்டிப்பா உதவி கிடைக்கும் அப்படி இல்லாமல் வந்து நிறைய பேர் ஆதரவு அளிச்சு அப்படி இல்லாமல் வந்து நிறைய பேர் ஆதரவு வழங்கினாங்க. பாருங்க, அந்த உதவி செய்யாட்டியும் அந்த உதவி செய்யக்கூடிய உறவுகளுக்கு வீடியோ பகிர்ந்து உண்மையிலே உதவி கிடைக்க ஆதரவு வழங்கிய நம்முடைய உறவுகள் அனைவருக்குமே மிச்சம் கோடான கோடி நன்றிகள். வந்த வகையில் என்ன இந்த உதவி செய்தவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களுக்கு நல்லா இருக்கும், நன்றி. அவங்க நல்லா இருக்கணும் அவங்க.
இல்லை ஒன்று.
ஓ அவங்க நீ அவங்க இவ்வளோ காலத்துக்கும் த தந்திருக்காங்க.
ம் ஆ
அவங்க நீ
ம்
அவ தந்தவருக்கு நான் நன்றி.
நன்றி.
ஓ
ம்
அது கூட ஓடி செஞ்சோ ஒன்றும் கிடைக்கல நமக்கு.
ஆ
ஆ
இப்போ பக்கத்தில் நின்று பார்க்கணும் ஆக்களை கொஞ்சம் வேலை எப்படி நல்லா வேலைறாங்களான்ட்டு.
அவங்க வேலைவாங்க நல்லா.
ஆ அது வேலையாட்டி கம்பெடுத்து ரெண்டு போட்டுட்டா சரி.
ம். அவ என்னன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த டாய்லெட் வந்து படி இல்லாம ஸ்லோப்பா தான் கட்ட சொல்லி சொல்லி நீங்க அந்த நடந்து ஏறி போக தானே வேணும்.
ஆ ஆ
படின்னு சொன்னா காலில் வந்து அடிக்கும், ஏறதுல சிரமமா இருக்கும். எப்படி செய்வோம்?
ஆ
இப்போ உங்களுக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டு?
படியை கட்டினா படியால் ஏறி போவேன்.
படியில் ஏறி போவீங்களா?
ஓ ஏறி போவேன்.
ஏன்னா இப்போ அந்த மேசன் அண்ணா அவங்களை சொல்லியிருந்தாங்க ஸ்லோப்பா செய்வோம் தம்பி, ஸ்லோப்பா செய்தா ஓகேவா இருக்குமெண்டு.
ஆ ஆ ஆ
எப்படி செய்வோம்?
அது படி ஒன்று இருக்க நல்லா ஏறி போகணும்.
உங்களுக்கு இப்போ சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னா ஸ்லோப்பான்னு சொன்னா நீங்க இந்த நிலத்தில் நடக்கிற மாதிரி நடந்து போய் போவீங்க.
ஆ ஆ பிரச்சனை ஏறி அதை போகணும்.
ஓ எப்படி செஞ்சாலும் சரியானே?
ஓ ஆ
ஓ
ஆ இது உண்டு.
ஓ ஆ கொஞ்சம் இருங்க, நான் அப்படி கிட்ட வாரேன். விலங்கா நீங்கள் கதைக்கிற மைக்கு நஞ்சரிக்குது. வாங்க, நான் அப்படியே இடத்துக்கு போமாங்க. ஓமண்ணா என்ன என்னண்ணா நீங்கள் சொன்னீங்க?
என்னென்னமாண்ணா இப்போ அவருக்கு சைக்கிள் கொடுத்தான்னா இது போய் வரதுக்கு மணல் தானே புதையும்.
ஓ ஓ புதையும்.
அதுக்கு அவர் கொங்கிரீட் மாதிரி ஒரு ரெண்டு மூணு இஞ்சில் கொஞ்சம் போட்டு கொடுத்தா அவர் வீட்டுக்கு போகிற அளவுக்கு அவர் ஓ உள்ளுக்கு போகிறதுக்கு ஏன்னா புதையும் தானே என்ன அவர் கை காலில் தூக்கி ஒன்றும் வைக்க மாட்டார்.
ஓ ஆ இந்த ரோட்டால வந்து உள்ளுக்குள்ள போறதுக்கு. ஓ புதையும் புதையும். ஓ
அதுக்காக கொஞ்சம் லேசாக ஒரு உலகத்துக்கு போட்டு கொடுத்தோமாண்டா உங்களுக்கு.
ஓ போட்டு. ஓ என்னன்னு சொன்னா நம்ம அதை போட்டு செய்து கொடுக்கலாம். அந்த சைக்கிள் வாங்குறது கடை சிரமமா இருக்குது, எங்க வாங்கலாம்?
அதுதான் வாங்குற கொஞ்சம் பொறுப்பு,
ஓ
அதுதான் என்ன இப்போ
அதுதான் பொறுப்பு. சைக்கிள் வாங்குறான் எல்லா இடத்தையும் அவர் ஜிஹெச் ஓடி செஞ்சார் எல்லாமே
நாங்க சொல்லி ஆனா நிறைய விசாரிச்சு நாங்க.
மாவடியம் மாவடியம் பிள்ளைங்க வந்தா இப்போ ஒரு அளவுக்கு ஏழாம இருந்து ஒரு அளவுக்கு சைக்கிள் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் அவங்க எங்கே வாங்கினாங்களோ தெரியாது. நான்
ஆ
அவங்ககிட்ட கேட்டு பார்த்தா தெரியும்.
ஒரு பார்த்தா தெரியும். ஆனால் அவங்களே தெரியும்.
ஆ ஆ
ஓ
ஆனால் எங்கே நிற்கிறாங்க தெரியாது.
ம்
ஆனால் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் போட்டு கொடுத்தா நல்ல உதவியாக இருக்கும்.
ஓ
போய் வாரத்துக்கு சைக்கிள் எடுத்து நீங்கள் அப்படி ரொம்ப கோடாடி கோடான கோடி நன்றியாக இருக்கும் இருக்கு போய் வரத்துக்கு.
ஆ ஆ ம் சரி அண்ணா, என்னன்னு சொன்னா வேலை வந்து இப்போ எத்தனை நாளைக்குள்ள முடியும்?
சரி அண்ணா, வேலை சொல்லிடலாம் ஒரு நாலஞ்சு நாள் ஆகும். ஏன்னா உடனே உடனே கட்டி எழுப்பிடாது தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டி எழுப்போம்.
ஓ
ஏன்னா கட்டிடம் கொண்டு விழுந்துரும்.
ம் ஓ
அதான் என்ன செய்யறத கொஞ்சம் நீட்டாக செஞ்சு கொடுக்கணும் என்ன இருக்கு.
அதான் அதான் கண்டிப்பா.
ஆமாம் சரி சாப்பிட்டோம்.
ம் சாப்பிடுதீங்களா? சாப்பாடுலாம் ஓகே தானே?
ஓகே.
சரி, நாங்களும் வந்து இப்போ கண்ட்ராக்ட்லாம் கொடுத்துருக்கோம். அவங்களும் வந்து அந்த ஜீவ ஊற்று அப்படிங்கிற ஒரு அமைப்பினூடாக நிறைய உதவி திட்டங்கள் செய்துட்டு வராங்க. அப்ப அந்த வகையில் அந்த அண்ணாவங்களும் வந்து பார்த்துட்டீங்கன்னா இது ஒரு எப்படி சொல்றது, அவங்களோட ஒரு சைட்டாலயம் வந்து ஒரு உதவி செய்கிற மாதிரி தான் செய்கிறாங்க. என்னென்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவிலேருந்து அந்த தருணி என்கின்ற அக்கா வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் அனுப்பியிருந்தாங்க. அந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்குரிய டொய்லெட் தான் கட்டப்பட போகுது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு பிரம்மாண்டமான டொய்லெட் தான். உண்மையிலேயே அவங்க எதிர்வரும் காலங்களில் நம்மளோட மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் ஊடாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு டொய்லெட் வசதியை செய்து தர போகிறாங்க. அதுக்கு உள்ள செய்யலாம் அப்படின்னு யாராவது இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க. இப்போ மேசன் மாதிரி நிறைய பேர் பார்ப்பீங்க. இப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள செய்யலாம்னு நீங்கள் நினைச்சீங்களாங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தடுத்து இப்போ டொய்லெட் கட்டுற அந்த ஏற்பாடுகள் அந்த வேலைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் தருவோம். என்னென்னா அப்போ மேசன் அண்ணா இந்த இடம் சித்தாண்டி.
அண்ணா வணக்கம். அண்ணா
மூணு
வணக்கம். அப்படி சும்மா இருக்கீங்களா? உங்களோட பேர் என்ன?
மது.
மது. ஆ, இப்போ எத்தனை நாளைக்கு நான் வேலையெல்லாம் முடியும்
நீங்கள் சொல்லி வேணாம்.
சொல்லலான்னு? ம். இது வந்து பித்து வந்து இப்போ எத்தனை அடி நீளம், எத்தனை அடி அகலம் அண்ணா? தாப்பம் எல்லாம்
ஆறடி நீளம்னா நாலரை அடி அகலம்.
ஆ ஆறு அடி
நீளம், நாலரை அடி அகலம்.
அகலம். ஆ
டொய்லெட்டு இது வந்து அஞ்சரை அடி நீளம், நாலரை அடி அகலம்.
அஞ்சரை அடி நீளம், நாலரை அடி அகலம் டாய்லெட்.
நாலரை அடி அகலம். ஓ
ஆ, அப்போ பிரச்சனை நல்ல ஒரு பெரிய டாய்லெட் தானே, பரவாயில்ல.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா, காணும் வேலைகளை பாருங்க செய்யுங்க.
ம் ஆ சரிங்கண்ணா.
அப்போ நாங்கள் வாரம் போயிட்டேனே.
ஆ சரிங்க.
கண்டிப்பாக அடுத்த வாரம் வரும்போது ஒரு திறப்பு விழா ஒன்று செய்வோம்.
ம் சரி.
எல்லாரும் வரணுமா?
ம்
அதுக்கிடையில சந்திக்க கிடைச்சா கண்டிப்பாக சந்திப்போம். வேணும்னு நாங்களும் இருக்கிற தூரம் தானே.
ஆ சரிங்கண்ணா.
அப்போ அண்ணாக்களை வந்து வேலை செய்து கொண்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. புளோக் கல் எல்லாம் வந்து இந்த டாய்லெட் எல்லாம் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. அடுத்தது அண்ணாவினுடைய அம்மா வந்து அந்த பக்கம் நிற்காங்க. அம்மம்மாவோட பேசுவோம். இணலுக்கு போவோம் வேணும்ண்ணா, வாங்க போவோம் இணலுக்கு. வணக்கம் அம்மம்மா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஆ வணக்கம். ஓ
என்ன மாதிரி சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓ
ம் வந்து ஓ
அண்டைக்கு வந்ததுக்கு இன்றைக்கு வந்துக்கல என்ன? ம் ம் ஓகே.
நாங்கள் அதுக்கிடையில இங்கே தொடர்போட இருந்தோம். நாங்கள் விசாரிச்சு மற்றது இந்த அண்ணாவங்க எல்லாம் வந்து இந்த ஓ கோல் எடுத்து காய்ச்சினாங்க, சாமான் எல்லாம் பறிச்சு.
ஆ ஆ ஆ கோல் எடுத்து ஆ ஆ அந்த ஒரு வந்தார் என்ன? ஆ அவர் வந்து ஓ ஃபோட்டோ பிடிச்சிட்டு போனேன் நீ அவனே நான் பிடிச்சி போய் அந்த ஓ மட்டக்கள மட்டக்களப்பு தானே?
ஓ வந்தவங்களா?
போட்டு வச்சவங்க வீட்டை வச்சு.
ஓ ஃபோட்டோ வச்சு ஓ மட்டக்களப்பு தானே வந்து ஓ வந்து சின்ன
ஆ ஆ ஆ சரி. அப்போ என்னென்னு சொன்னால், இந்த உதவியை செய்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தருண் என்கின்ற அக்கா தான் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பணம் அனுப்பியிருந்தாங்க இந்த டாய்லெட் கட்டுறதுக்கு.
ஆ ஆ ஆ ஓட்டுறதுக்கு
ஓ அப்போ அந்த உதவி செய்த அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்கம்மா?
அவங்க நன்றிடா நன்றி. நல்லா வாழணும்.
நன்றி.
ஓ வெளிநாட்டானே.
ம்.
ம் ம் அவர் நல்லா வந்து
ஓ வெளிநாடு. என்னன்னு சொன்னா சில வேளைகள்ல இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து வார மாசம் அப்படி வார இருக்காங்க, வந்தா நேரடியாக வந்து பார்ப்பாங்க.
வர ஆ வந்து பாப்பா என்ன?
ஓ
ஆ எங்கள் ஊர்? அவ்வளோ
அவரோட ஊர் வந்து கல்லாறு.
கல்லாறு.
ம்.
ம் ஆ இது ஆ ஆ ஆ வந்து வருவா என்ன?
ஓ ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க இப்போ. ம் ம் வந்து வருவாங்க உங்களை பார்க்கறதுக்கு.
ம் இங்கே வா. ஆ வரா என்ன?
ஓ
ம்
ஆ
அவங்க எங்க இருந்தாலும் அவங்க நன்றி.
ஓ நன்றி.
அந்த அண்ணா அவங்க சொல்றாங்க பாருங்க, அந்த அக்காவுக்கு கையெழுத்து கும்பிட்டு சொல்றாங்க. அந்த அண்ணா வந்து அந்த அக்காவுக்கு கோடான கோடி நன்றி சொன்னா சொல்லுங்க அண்ணா.
ஆ ம்
ஏண்டா அந்த ஒரு வலி அந்த ஒரு கஷ்டம் அந்த அண்ணா அவங்களுக்கும் தெரியும். நீங்களும் வந்து இதே ஊர் தானே அண்ணா?
அவங்க தாண்டி.
ஆ நீங்க சித்தாண்டி. ம்.
அப்ப ஜோதிலிங்க அண்ணா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
இருக்கும். ஓ ஆ போயிட்டு வாங்க.
இப்ப என்னன்னு சொன்னா இந்த டாய்லெட் வசதி உங்களுக்கு செய்து தராங்களே அக்கா, அந்த அக்கா வந்து இப்ப நேரடியாக உங்களை பார்க்க பார்க்க வருவாங்க.
ஓ ஓ அவ வந்தா போதும், வந்து பார்த்தா ஏறி.
வருவாங்க.
ஓ
ம் சரி அண்ணா, அப்ப வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
வேற எனக்கு எந்த இது அமரும்.
என்ன
அவங்க வரட்டும், அவங்க வரட்டும்.
அவங்க வந்த வராங்க கவரையில் பார்த்தேல வேலையே, அவ இனி எங்கிட்ட கேட்க மாட்டேன்.
ஓ அவங்க வரட்டும். இல்லை நீங்களும் வேணும்டா.
ஆ
அவங்க அவங்க இந்த அவர் என்ன வந்தவர் என்னாரு வந்து எங்களோட நின்று படம் பிடிச்சிட்டு அவரும் போறாரு, வீடு வருமாண்டாரு, ஓ தருவாங்க ஆண்டாரு சொன்னாரு என்ன.
ம் ம் ஆ விடு விடு. ஆ கண்டிப்பா அந்த அண்ணா கூட பேசுறேன். அப்ப அந்த அண்ணா உண்மையிலே ஒரு நல்ல ஒரு அண்ணா.
ஓ
பெல்ஜியம்ல இருந்து இப்ப நிறைய சேவைகளை வந்து செய்து கொண்டு வரா ஜெஜீவன் அண்ணா. அந்த அண்ணா வந்து இப்ப வீடு கட்டி கொடுக்குறதா முன்வந்திக்காருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அண்ணா நீங்க வந்து வீடு கட்டி கொடுக்குறா வாக்கு கொடுத்தீங்க, வீடு கட்டி கொடுக்கணும். என்ன வீடியோ பாப்பாரு அவர். கண்டிப்பா வந்து நீங்க வீடு கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோல கண்டிப்பா காட்டணும்.
ஓ
ம் அப்ப நீங்க அந்த ஆஸ்திரேலியா அக்காட்ட நீங்க என்ன கேட்க போறீங்க? நேரடியா வந்து என்ன கேட்க போறீங்க?
அவட்ட நீ அவங்க அவங்க நன்றி. அவங்க வந்து நல்லா அதிகம்.
நல்லா இருக்கணும். சரி, இப்ப நீங்க ஏதோ கேட்கணும்னு சொன்னல.
ஓ ஓ அது அவ வந்து அவட்ட எனக்கு கட்டி தந்ததுக்கு நல்ல கேட்கணும் அவர்கிட்ட.
ஆ ஆ அதுதானே.
நன்றி நன்றி. அதுக்கிட்டான் ஓ நல்லா வாழணும் அவன்.
ஆ ம் ம்
ஓ இந்த அவ போல ஆள் இல்லை ஊரில். ஓ நீங்கள் என்ன
<laughs> அது சரி.
ஓ செஞ்சதாக தான் எனக்கு இவ்வளவு உதவி வந்து ஒருத்தன் செய்யவும் இல்லை.
ஆ ஆ
ம் நீங்கள் நீங்கள் ஆவையும் தான் இது.
ஆ
ஓ எனக்கு முக்கியமாக இதை ஒன்று தரணும் நீங்கள் வந்து ஓடும்.
என்ன வீடு வேணும்?
அவரும் பிடிச்சிட்டு போனவர்.
ஆ இல்ல பெஸ்ட்டாக வரக்குள்ள நீங்க டாய்லெட் ஒன்று இருந்தா போதும் பண்ணீங்க, சாப்பாடு வசதியும் அது செய்து தர சொன்னீங்க.
ஓ ஓ
இப்ப டாய்லெட்டை கட்டி தர கேட்கீங்க, வீடு கட்டி தர சொல்லி. அப்புறம் வீடு கட்டி தந்தா திரும்ப வேற என்ன கேட்பீங்க?
ஒன்றும் தேவையில்லை. நீ நீ எனக்கு ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, மரம் ஒன்றும் தேவையில்லை.
ஒண்ணுமே இல்லை. ம் ஒரு சந்தோஷம் தானே, அதான் அப்படி பேசுறேன் நான்.
ஓ
என் அவ்வளோ வரும்போது நான் அவ்வளோ கஷ்டம் பண்ணா எனக்கு வரும்போது ஒரு மாயா போயிட்டுது.
ஓ
ஏன்னா இந்த இடத்த இருந்து இந்த ஆறு எல்லாம் தாண்டி போறாரு நான் ஒரு டாய்லெட் போறதுக்கு.
இப்போ போய் வந்தா இப்போ போய் வந்தா எனக்கு கேட்டு பாருங்க.
ஆ பயமா இருந்து ஆ சைக்கிள் என்ன பார்ப்போம் கண்டிப்பா.
இப்போ இப்போ போய் வந்தா அவங்ககிட்ட என்ன கட்டுறாங்க, அவங்க கேட்டுவாங்க.
ஆ
ம் அவங்க தந்தவருக்கு நன்றி, நீங்கள் உங்களுக்கு நன்றி.
ஆ
ஏண்டா இவ்வளவு தூரம் வந்து போய் இது வந்ததுக்கு வேற ஒருத்தரும் இந்த இந்த ஒருத்தன் செய்யல. நீ வாராங்க, வந்து வந்து பார்க்குறாங்க, போகிறாங்க.
ம் அதான். ஆ
ஆ இல்லை நன்றி அவங்க தந்தாங்களுக்கு.
ம் சரி அண்ணா, ஓகே, ஒன்றும் யோசிக்காதீங்க. அப்போ ஒரு உங்களோட வீட்டை ஒரு உள்ளுக்குள்ளே பார்ப்போமா?
ஓ ஆ
முதல் முன்னாடி பார்த்துட்டு நாங்க இன்னொரு கால் பார்ப்போம். என்ன வீடியோ பார்க்க நிறைய பேர் பார்க்காம இருப்பாங்க.
ஆ ஆ
அப்போ அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
இவ நம்மளோட உயரம் தான் இருக்கு வீடு, நம்மளோட உயரம்னு சொல்லல, அது பணிவு, அவ்வளவு பணிவு. தம்பியாக்கள் அண்ணா வந்து அடிக்கடி பார்க்கணும் சரியாடா? ஆ, அவருக்கு தேவையான அந்த சின்ன சின்ன உதவிகள்லாம் செஞ்சு கொடுக்கணுமா?
பாருங்க.
ஆனா வெயிலுக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் குளிமையா இருக்கு. என்ன பா குத்தி போட்டு
ஓ, அந்த அப்பி அடிக்குது.
இந்த குடில் வீட்டுகளில் போய் அந்த குடில் வீட்டுகளுக்குள்ள போய் நிறைய அடி வாங்கியிருக்கேன் நான்.
அடி தலையில ஓ அடி வாங்கி நல்ல அடி.
தலை தலையில கால் கையில குத்துகள் எல்லாம் நிறைய வாங்கியிருக்கேன். தலையில கால் கையில குத்து நான் வரும்போதும் உண்டு.
ஓ இந்த உண்டு.
டக்குன்னு எதிர்பார்க்காம டக்குன்னு வந்து போடுறது தானே.
ஓ
ம் சரி அண்ணா, அப்ப நாங்க போயிட்டு வரோம் நானே.
ஓ ஓ ம் ஓ
அண்ணாவுடைய வீடு பாருங்க, நிமிந்தாட்டி விழும். அண்ணாவுக்கு ஏத்த மாதிரி இந்த வீடு கட்டினது கூட அண்ணா தான்.
ஓ
இந்த கம்பு நாட்டி எல்லாமே வந்து செய்தது அண்ணா, தனியே ஒரு ஆளா தான் அவர் செய்தவர். அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓ
சரி நான் போயிட்டு வரட்டா.
ஆ
அடுத்தது முக்கியமா ஒரு விடயத்தை சொல்லணும். என்ன சொன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, உங்கள்கிட்ட ஃபோன் இருக்கா இல்லையான்றது நீங்களே இந்த வீடியோல சொல்லுங்க.
எனக்கு போன் இல்லை, எனக்கு போனுக்கு கடை இல்லை இல்லை.
இல்லை. அப்ப நிறைய பேர் நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு டிக்டாக்ல யூடியூப்ல எல்லாம் வந்து ஃபோன் நம்பர் கேட்டிருந்தாங்க. ஃபோன் நம்பர் கேட்டு நான் அதுக்கு ரிப்ளை பண்ணாதால அவ்வளவு அவதூறா எல்லாம் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதற்கு ஆதரவாக கூட நிறைய பேர் பேசியிருந்தாங்க.
எனக்கு
உண்மையிலே ஃபோன் நம்பர் இருந்திருந்தா நான் போட்டிருப்பேன். அப்ப ஒரு சிலவங்களே சொல்லி சொல்லி பார்த்தேன் இன்பாக்ஸ் எல்லாம் போய் அண்ணாவுக்கு ஃபோன் நம்பர் இல்லைண்டு. அதையும் தாண்டி நிறைய பேர்லாம் வந்து பேசி கொண்டிருந்தாங்க பாருங்க.
நான் நானும் போன் கேட்டேன், வந்து விடுறேன், போன் இல்லை.
ஃபோன் இல்லை.
நமக்கு நமக்கு போன் இருக்குமா இல்லை.
ம் அப்ப பக்கத்துல வந்து அக்காக்கள் இருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு அக்காக்கள் இருக்காங்க. அவங்க வந்து இப்ப தெரியும் தானே, அவங்க வந்து ஒரு பெண். இப்ப அவங்களோட ஃபோன் நம்பரை வாங்கி அனுப்ப முடியாது. இப்ப நல்லவங்களும் பேசலாம், கெட்டவங்களும் பேசலாம்.
ஆ
உதாரணத்துக்கு ஆயிரம் நல்லவங்க இருந்தாலும் ஒரு கெட்டவங்க கூட இப்ப தெரியும் தானே இருக்கலாம். இப்ப அப்ப ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு பெ ஒரு பெண்ட ஃபோன் நம்பர்லாம் வாங்கி தர முடியாது பக்கத்துல இருக்கிறவங்களோட. அப்ப அது வந்து பிள்ளை. அப்ப அண்ணாட்ட ஃபோன் நம்பர் இருந்தா கண்டிப்பா தந்திருப்பேன். நாங்க உதவி கிடைச்சா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. இப்ப இன்னும் மேலதிகமான உதவிகள்லாம் கிடைச்சா இப்ப நாங்களும் செய்து கொண்டிருப்போம்.
ஓ ஓ
வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நேரடியாக வந்து செய்து கொண்டிருப்பீங்க. அந்த வகையில நாங்கள் ஃபோன் நம்பர்ல அவரே அவர் வாயில சொல்றாரு பாருங்க. கண்டிப்பா அடுத்த உதவி செய்ய நினைக்கிறவங்க அண்ணாவுக்கு முதல் தரம் ஒரு ஃபோன் ஒன்றை வாங்கி கொடுங்க.
ஓ
அப்ப அந்த ஃபோனோட நிறைய உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். என்னன்னா ஃபோன் வாங்கிட்டாங்க.
ஓ போன் உண்டு வாங்கித்தாங்க, அடுத்து செய்கிறேன்டா.
சரி நான் வழியில போமா, வாங்க இணலுக்கு போவோம்.
ஓ ஓ
இணலுக்கு போயிட்டு வீடியோ முடிச்சு கொள்றோம்.
கொஞ்சம் கவனம் கூறுங்க, அடிக்குது தலையில்.
ஓ கேமராமேன் எல்லாம் வாங்கிக்காரு அடி.
ஓ
அப்ப அந்த வகையில நாங்கன்னா இதை முடிச்சுட்டு திரும்ப அங்க போகணும், ஐயங்கனிக்கு போகணும்.
அங்கே ஆ ஐயங்க நீ ஆ ஆ
ஐயங்கனிக்கு அப்ப போயிட்டு ஒரு கை ஒரு கை இருங்களா இருந்து காட்டுங்க அப்போ. அப்ப சரி என்ன ஒண்ணு நாங்க போயிட்டு வரட்டா ஒண்ணு.
ஆ போயிட்டு வாங்க.
என்னன்னு சொன்னா நாங்க இப்படி ஐயங்கனிக்கு போகணும்.
ஆ ஓ.
ஆ இப்போ வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா பார்க்குறவங்களுக்கு?
ஓ, அவங்க அவங்க நல்லா இருக்கணும்னு ஏதாவது கேட்குறேன்.
ஆ சரி நான் ஓகே, நாங்கள் வாரம் திரும்ப சரியா?
ஓ. ஓ.
நல்லபடியாக இந்த டாய்லெட் வசதி கிடைச்சதே பெரிய ஒரு பாக்கியமான சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஏன்னா இத்தனை வருஷம் வரைக்கும்னா இப்போ நீங்கள் இப்படி இருந்தீங்க, உங்களை இது வரைக்கும் யாருமே கணக்கில் எடுக்கல, கண்ட்ரோல் இல்லை.
ஓ. ஒத்தரும் பார்க்கல.
அதான் அப்போ நம்மளோட இந்த மக்கள் நாய் உறவுகள் வந்து இப்படி முன்வந்து செய்தது எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம்.
ம். ஓ. ஓ.
வந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம்.
ஆ.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நாங்கள் கண்டிப்பாக படித்து பார்ப்போம். படித்து பார்க்கும்போது தான் நாங்களும் அந்த எவ்வாறான பாதையில் சென்று கொண்டிருக்கோம், அடுத்தடுத்து என்ன செய்யணுன்றதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரிய வரும். இப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் அண்ணா அண்ட் நான். பாய் காட்டுங்கண்ணா. அப்படி பாய்.
பாய்.
மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பார்கள். ஆம், இந்த கூற்றுக்கு அமைய வாழ்ந்தவர்தான் சிவானந்த வித்யாலய முன்னாள் அதிபர் சங்கரப்பிள்ளை மகேஸ்வரன். இந்த உயரிய மனிதரை தொடர்ந்து இவரின் மகளான தருணி சிவகுமார் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அப்பா விட்டு சென்ற சேவையை தொடர வேண்டும் என்று பல சேவைகளை செய்து வருகின்றார். அதில் ஒரு பகுதியே இது. இந்த உதவியை செய்த தருணி அக்காவிற்கு மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாக கோடான கோடி நன்றிகள்.